நம்முடைய வாழ்க்கையில் தேவ ஆவியானுடைய ஒத்தாசை இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது. அதிகமாக நேற்று நான் எண்ணின ஒரு காரியம், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, அற்ப காரியம் முதலாய் உங்கள் செய்யக்கூடாதிருக்க என்று அவனுடைய வசனம் சொல்லுகிறதை வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானுடைய துணை இல்லாமல் நான் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஒருவேளை நான் எவ்வளவுதான் பிரசங்கித்தாலும் அல்லது எவ்வளவுதான் நான் மற்ற காரியங்களை செய்தாலும் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நான் செய்கிறேனா என்பதை குறித்து நான் எண்ணி பார்ப்பது மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆத்துமாவில் கிரியை செய்யாமல் போனால் நாம் செய்கிற எவ்வளோ பணிகள் இருக்கலாம், எவ்வளோ காரியங்களில் நாம் அவ்விதமாக தேவனுடைய காரியங்களை நிறைவேற்றுவர்களாக இருக்கலாம். ஆனாலும் கூட பரிசுத்த ஆவியானுடைய துணை தேவை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆதி திருச்சபையில் பந்தி விசாரிப்புக்கு தேவ ஆவியினால் நிரம்பினவர்களை தெரிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். ஏன்? நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலுக்குமே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணை செய்யும்படியாக இருக்கிறார். பொதுவான கிருபை, விசேஷித்த கிருபை இரண்டுக்குமே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அளிக்கும்படியான உதவியும் ஒத்தாசை இருக்கும் பொழுது நாம் ஏன் அவரை தேடி அவருடைய ஒத்தாசையை நாம் நாடி செயல்படக்கூடாது? நிச்சயமாக அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவருடைய துணையை நம்மால் பார்க்க முடியும். இது ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையின் பெலன் என்பதை மறந்துவிடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நீங்கள் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். ஆகவே நம்முடைய பணியை நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவரே சிறக்கச் செய்கிறவர். அவரை எந்த அளவுக்கு நாம் சார்ந்து கொள்கிறோமோ, மிகச்சிறிய காரியமுதால் நம்மால் செய்ய முடியாது என்பது உண்மை. நாம் செய்யலாம், ஆனால் மாம்ச ரீதியாக செய்வோம். அதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? அதில் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அது பாவத்துக்கு ஏதுவானதாக இருக்க வாய்ப்புண்டு. ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய துணை கொண்டு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெசலோனிக்கே நிருபத்திலும் கூட அவ்விதமாக அருமையாய் பவுல் எழுதுகிறார். தேவ ஆவியானுடைய ஒத்தாசை நமக்கு தேவை என்பதை மறந்து விடாமல் அதை நாம் ஒவ்வொரு நாளுமே பின்பற்ற வேண்டும் என்று மறந்துவிடக்கூடாது. நேற்றைய தினத்தின் ஆவிக்குரிய வாழ்க்கை இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை தொடர வேண்டுமே ஒழிய அது போதும் என்று எண்ணக்கூடாது. ஆகவே இந்த நாளிலும் தொடர்ந்து கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.